அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கல்வராயன் மலைப்பகுதி மக்களுக்கு ஆதார், ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை வழங்க 4 வாரங்களில் சிறப்பு முகாம்களை நடத்த வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ், வணக்கம். கல்வராயன் மலைப்பகுதி மக்களுக்கு 4 வாரங்களில் சிறப்பு முகாம்களை நடத்த வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரண சம்பவத்தை தொடர்ந்து கல்வராயன் பகுதி மலைப்பகுதி மக்கள் மேம்பாடு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கானது இன்றைக்கு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் சிவஞானம் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது கல்வராயன் மலைப்பகுதியில் சாலை வசதிகள் ஏற்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாக வனத்துறை தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் பேசும்போது கல்வராயன் மலைப்பகுதியில் ஆம்புலன்ஸ் செல்ல ஏதுவாக சாலை வசதி ஏற்படுத்தி கொடுப்பதை முதலில் உறுதி செய்ய வேண்டும் என்றும், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர்கள் செவிலியர்கள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், பள்ளிகளில் ஆசிரியர்கள் இருப்பதையும் பள்ளிகளில் உள்கட்டமைப்பு வசதிகள் மாணவர்கள் வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். அது தொடர்ந்து வழக்கில் நீதிமன்றத்துக்கு உதவியாக இருக்கப்பட்ட வழக்கறிஞர் தமிழ்மணி, தற்போது சாலைகள் அமைக்கப்பட்டு வருகின்றன, அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது, அரசின் கையில் மந்திரக்கோல் ஏதும் இல்லை, ஒரே இரவில் எல்லாம் முடிந்து விடாது என்ற போதிலும் கூட இந்த பள்ளி ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் சென்று வர ஏதுவாக 2 மினி பேருந்துகளை அந்த பகுதியில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். தொடர்ந்து நீதிபதிகள் இந்த சாலைகள் இல்லை என்று சொல்ல முடியாது, அவைகள் வாகனங்கள் செல்லத்தக்க வகையிலான முழுமையான சாலைகளாக இல்லை, பள்ளிகளுக்கு குழந்தைகள் செல்ல முடியவில்லை, போலீசாரும் கூட சில கிராமங்களுக்கு செல்ல வேண்டுமானால் அதற்கும் சாலை வசதி வேண்டும், அதனால் இந்த விவகாரத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். மேலும் வனத்துறையினர் மலைவாழ் மக்கள் மீது எந்த ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தையும் செய்யக்கூடாது என்று அறிவுறுத்த வேண்டும் என்று கூறிய நீதிபதி, அதை அது மாதிரியான ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை செய்வது என்பதை சகித்துக் கொள்ள முடியாது என்ற ஒரு கருத்தையும் நீதிபதிகள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நீதிபதியுடைய வாதங்களுக்கு பதில் தெரிவித்த தமிழக அரசினுடைய கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன், மேம்பாட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன, இந்த பணிகளை மேற்கொள்வதற்கான அவகாசம் வழங்க வேண்டும் என்ற ஒரு வாதத்தை தெரிவித்தார். மேலும் மலைவாழ் மக்கள் மீது எந்த ஒரு அதிகார துஷ்பிரயோகமும் செய்யக்கூடாது என்று வனத்துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டுக்கொண்ட இந்த மேம்பாட்டு பணிகளை விரைந்து விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்றும், சாலைகள், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் குறித்த அந்த பணிகள் குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த மலைப்பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகளை, அதாவது அரசுடைய சலுகைகளை பெறுவதற்கு ஏதுவாக ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட அடையாள அட்டைகளை வழங்குவதற்கு தொடர்பாக 4 வாரங்களில் சிறப்பு முகாம்களை நடத்த வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே போல தூய்மை இந்திய திட்டத்தின் கீழ் கல்வராயன் மலைப்பகுதி மக்களில் அந்த பகுதிகளில் கழிப்பிட வசதிகள் ஏற்படுத்துவது குறித்து விளக்கம் அளிக்கும்படி மத்திய அரசுக்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டு இந்த விசாரணையை செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.